அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது ஜாமியா அர் ரஹீமியா அரபிக் கல்லூரியின் லஜ்னத்துல் இர்ஷாத் மாணவ சொற்பேச்சு மன்றம் நடத்தும் இந்திய விடுதலையில் இஸ்லாமியர்களின் பங்கு என்ற மாபெரும் கருத்தரங்கத்திற்கு தலைமை ஏற்று நடாத்தி கொண்டிருக்கின்ற கல்லூரியின் தலைவர் அல்ஹாஜ் ஏ ரஃபி அகமது எம்காம் அவர்களையும், இன்னும் எங்களுக்கு அறிவொளி வழங்கி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய எங்களின் ஆசிரியர் தந்தைகளையும், எங்களின் அழைப்பை ஏற்று தங்களின் பொன்னான நேரங்களை ஒதுக்கி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மதரசாவின் நிர்வாகிகளையும், இன்னும் கமிட்டியாளர்களையும், இன்னும் நமதூர் ஜமாத்தார்களையும், நாட்டாமை பஞ்சாயத்தார்களையும், இன்னும் ரஹீமிகள் மற்றும் ஏனைய உலமாக்களையும், இன்னும் கிராத் ஓதிய கீதம் படித்த சகோதரர்களையும், இன்னும் கருத்துரையாற்ற இருக்கின்ற கருத்தாளர்களையும், மாணவ செல்வங்களையும், இன்னும் நிகழ்ச்சியின் முடிவாக துவா ஓதரிக்கின்ற கல்லூரியின் முதல்வர் அவர்களையும் வருக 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 என வரவேற்று வரவேற்புரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام ورحمة الله تعالى وبركاته.